வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் பதார்த்தம் haldi ke sabji அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கிழங்கில் செய்யக்கூடிய சப்ஜி எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம் வாங்க. ராஜஸ்தானில் குளிர் காலத்தில் இந்த ஹல்தி சப்ஜியை வாரம் ஒரு முறையாவது சாப்பிடணுமா. உடல் சூட்டை ஏற்படுத்தி அந்த குளிர்காலத்துக்கு ஏற்ப நம்மளை தகவமைக்க இந்த சப்ஜி உதவுகிறது. ஆண்கள் நிறைவாகவும் பெண்கள் குறைவாகவும் இந்த மஞ்சள் கிழங்கு சப்ஜியை சாப்பிடணுமாம். இந்த மஞ்சள் சப்ஜியை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அரை கிலோ அளவிற்கு பச்சை மஞ்சள் கிழங்கு, அரை கிலோ மஞ்சளுக்கு அரை கிலோ அளவுக்கு நெய், அரை லிட்டர் அளவுக்கு தயிர், கால் கிலோ பச்சை பட்டாணி, கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி மற்றும் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், தேவையான அளவு உப்பு, இறக்கும் போது போடுறதுக்காக கொத்தமல்லி தழை சிறிதளவு. எடுத்து வைத்திருக்கின்ற அரை கிலோ அளவிலான மஞ்சளையும் இப்படி தோலை நீக்கிட்டு நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா கேரட் துருவுவோம்ல, அதில் வச்சு துருவி எடுத்துக்கலாம். இந்த ஹல்தி சப்ஜியை பச்சை மஞ்சள் கிழங்குல தான் செய்ய முடியும். அதாவது ஈரமாக இருக்கிற மஞ்சள்னு சொல்லுவாங்க. காஞ்ச மஞ்சள் கிழங்க விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. மஞ்சளை துருவி எடுத்தாச்சு. கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வைத்திருந்த அரை கிலோ நெய்யையுமே இதில் போட்டுடணும். ஏற்கனவே பதிவிட்டிருந்த பல ராஜஸ்தானி பதார்த்தங்களையும் சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் சரிக்கு சரி நெய் சேர்த்துடுவாங்க. நாமெல்லாம் வெள்ளைப்பாகு காய்ச்சும் பொழுது வெல்லத்தை தண்ணியில் தான் கரைய விடுவோம். ஆனால் அந்த உளுந்து உருண்டைன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேனே, அதில் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் வெள்ளைப்பாகுன்னு சொன்னால் வெல்லத்தை நெய்யில் தான் கரைச்சி பாகா எடுத்து பயன்படுத்துகிறாங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம துருவி எடுத்து வைத்திருக்கின்ற மஞ்சள் கிழங்க கடாயில் போட்டுட்டு மிதமான தீயில வச்சிட்டு நல்லா வதங்க விடணும். இது வதங்கிறதுக்கு கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆகுது. இதற்கு முன்னாடி பதிவிட்டிருந்த ராஜஸ்தானி முறையில் செய்யக்கூடிய மோர் கிரேவி, அப்பள கிரேவி, வெங்காயத்தாள் சப்ஜி இதெல்லாம் பார்த்துட்டிங்களா? பார்க்கலையா?
இதுவரை செய்த அனைத்து ராஜஸ்தானி பதார்த்தங்களின் தொகுப்பையும் ஒரே தொகுப்பாக போட்டு அதற்கான இணைப்பை விளக்க பெட்டகத்திலும் இந்த பதிவின் இறுதியிலும் கொடுக்குறேன், பாருங்க. கடாயில் சிறிதளவு நெய் விட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா எடுத்து வைத்திருக்கின்ற கடுகை போட்டு பொரிச்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 தேக்கரண்டி அளவுக்கு சீரகம் அதையும் சேர்த்துடலாம். இதனுடனேயே பொடியாக நறுக்கி எடுத்து வைத்திருக்கின்ற பச்சை மிளகாயை சேர்த்துட்டு தாளிச்சிடணும். பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வைத்திருக்கின்ற பச்சை பட்டாணி 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதனுடனேயே சேர்த்து நல்லா வதங்க விடணும். பட்டாணி நல்லா வதங்கிடுச்சு. இதனுடனேயே பொடியாக நறுக்கி எடுத்து வைத்திருக்கின்ற வெங்காயத்தையும் சேர்த்து வதக்க ஆரம்பித்திடலாம். வெங்காயம் வதங்க ஆரம்பிக்கும் பொழுது எடுத்து வைத்திருக்கின்ற உப்பு சேர்த்திடலாம். இந்த காய்கறிலாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே நெய்யில் போட்டு வதக்கி எடுத்து வைத்திருக்கின்ற மஞ்சள் இருக்குல்ல, அதை இதனுடையே சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது பொடியாக நறுக்கி எடுத்து வைத்திருக்கின்ற தக்காளியையும் இதனுடனேயே சேர்த்திடலாம். இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்து வைத்திருக்கின்ற 1/2 லிட்டர் அளவிலான தயிரையும் இதனுடனேயே சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடணும். அவ்வளோதான், சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. இதை அப்படியே 10 முதல் 15 நிமிடங்கள் அப்படியே போக வர போக வர வதக்கிக்கிட்டே இருந்தால் போதுமானது. புளிக்காய்ச்சல் செஞ்சு நம்ம ஒரு வாரம் 10 நாள்னு வச்சுக்கிறோம்ல, அதே போல தான் இந்த haldi சப்ஜி ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே இருக்குது. நல்லா கொதி வந்துடுச்சு. இறக்க போகிறதுக்கு சிறிது நேரத்துக்கு முன்னாடி நறுக்கி எடுத்து வைத்திருக்கின்ற கொத்தமல்லி தழைகளை அதனுடனேயே சேர்த்திடலாம். அவ்வளோதான், haldi சப்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை மஞ்சள் கிழங்கில் செய்த சப்ஜி தயார். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அருமையாக இருக்குது. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Atchayam.